அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி ஒரு பன்னை வச்சு எப்படி ரெசிபி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக butter ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 2 ஆனியன் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் butter ஆட் பண்ணிக்கிடுங்க. ஒரு 2 to 3 spoon அளவுக்கு butter add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா போன்லெஸ் chicken ஒரு 200 கிராம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 ஸ்பூனு தயிர், தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து fresh cream add பண்ணிக்கோங்க. அடுத்து மசாலா ஐட்டம் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. chilli flakes அரை ஸ்பூனு, chilli powder ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. coriander powder ஒரு ஸ்பூனு, அப்புறம் black pepper ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நல்லா இந்த அளவுக்கு வந்த அப்புறம் லாஸ்ட்டாக coriander leaves தூவி இறக்கி வச்சுருங்க. அடுத்து இன்னொரு சைடு வந்து மயானஸில் கொஞ்சமாக chilli powder add பண்ணிக்கோங்க. chilli powder ஒரு ஹாஃப் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிவிட்டு tomato ketchup, tomato sauce ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக pepper போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன் எடுத்து நம்ம செஞ்ச மயானஸை ஒரு லேயர் வச்சுட்டு அப்புறம் நம்ம செஞ்ச ஸ்டஃபிங், அதுக்கு மேலே நம்ம தனியாக எடுத்து வச்ச ஆனியன் இருக்கலாம் அதையும் எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஒரு ஸ்லைஸ் cheese அதையும் வச்சு அதுக்கு மேலே ப்ரெட்டை வச்சுருங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு அதுக்குள்ளே வச்சு ஒரு 5 to 7 minutes வச்சு எடுத்திங்கன்னா tasty cheesy chicken slider ready ஆயிரும். Thank you for வாட்சிங். பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.